Hi friends, Kovai to Pollachi highway ஒட்டியே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சந்தேகவுண்டம்பாளையங்க, அதாவது கோவை டு பொள்ளாச்சி ஹைவே ஆச்சிப்பட்டிக்கு பக்கத்தால் இருக்கிற சந்தேகவுண்டம்பாளையங்க. அதுக்கு பக்கத்தால் இருக்கிற பாலு அவனியூரில், அதாவது பைபாஸ் ஒட்டியே பார்த்தீங்கன்னா பாலு அவனியூ இருக்குங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற சைட்டுக்கு உள்ளே போகிற வழிங்க, அதாவது பைபாஸ் ஒட்டியே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே போகிற வழித்தடங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. முப்பத்தி ஏழுக்கு எழுபத்தி ரெண்டுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டுக்கும் கோவை டு பொள்ளாச்சி ஹைவேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி போகிற ஹைவேங்க. அதொட்டியே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரோடு ஃபேஸிங்லேயே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குங்க. ஸோ வெடிய வெடிய வேணாலும் நீங்கள் வந்து போகக்கூடிய ஏரியாங்க. நீங்கள் வாங்கி பில்டிங் கட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான சைட்டுங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க, பக்கத்தில் எல்லாமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல அமைதியான ஏரியாங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் எல்லாமே தோப்புங்க, தென்னந்தோப்புக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல அமைதியான ஏரியாங்க. இந்த சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வீடு கட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிக்கலாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இபி லைனும் வந்துடுதுங்க. இபி போஸ்ட் போட்டிருக்காங்க பக்கத்துலேயே இந்த சைட் ஒட்டியே. ஸோ நீங்கள் இதுலேருந்து பக்கத்துலேயே நீங்கள் வீடு கட்டுறதுக்கு எல்லாமே லைன் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவே ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஆஞ்சநேயர் கோயிலுங்க, அதாவது வாய்க்கால் மேடு ஆஞ்சநேயர் கோயில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பொள்ளாச்சி வர வழியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து. ஸோ இங்கேருந்து அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஆச்சிப்பட்டிங்க, அதுக்கப்புறம் பொள்ளாச்சி வந்துருங்க. ஸோ நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறு சென்டில் அமைஞ்ச டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.